Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து PO guide part 2 பார்த்துக்கிட்டு இருக்கோம். PO guide part 2ல இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸில் என்ன பார்த்தோம்னா ஒரு இன்ட்ரோ பார்த்தோம். PO guide part 2 பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு இன்ட்ரோ மாதிரி பார்த்துருந்தோம். அதில் வந்து நம்ம நிறைய அதில் உள்ள என்னென்ன இன்டர்நேஷ்னல் மெயில்ஸ்லாம் இருக்குது, அதை எப்படி கிளாஸிஃபை பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துருந்தோம். பட் அதை வந்து ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கல. அதுக்கு முன்னாடி லாஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்போ கண்ட்ரிஸ் பற்றி பேசியிருந்தோம், யூபி பற்றி சொல்லியிருந்தோம். ஏன்னா அப்போ கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்தியா வந்து அதை எப்போ ஜாயின் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி அதை சொல்லலை. ஸோ அப்போ கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் ஆனது வந்து அப்போனா ஏசியன் பசிபிக் போஸ்டல் யூனியனு. அது எஸ்டாப்ளிஷ் எப்போ ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1961. ஓகேவா, 1961ல. இந்தியா எப்போ ஜாயின் பண்ணுச்சு? ஏன்னா இதெல்லாம் கேட்டிருக்காங்க ஒரு தடவை. இந்தியா எப்போ ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973ல. 1973ல ஜாயின் பண்ணுச்சு. அப்போ கண்ட்ரி எஸ்டாப்ளிஷ் ஆனது 1961. இது இந்த பாயிண்ட் வந்து அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொல்லும் போது விட்டுட்டேன். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்னென்ன டைப் ஆஃப் ஆர்டிகல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் மெயில்ஸை வந்து இன்டர்நேஷ்னல் மெயில்ஸ், இந்த இன்டர்நேஷ்னல் மெயில்ஸை வந்து நம்ம வந்து ப்ராடாக கிளாஸிஃபை பண்ணால் ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் போஸ்ட்டு, இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்சல் போஸ்ட்டு. இப்படி ரெண்டு விதமாக நம்ம என்ன பண்ணலாம்னா கிளாஸிஃபை பண்ணலாம். இது இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு அப்டேட் படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு விதமாக கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் போஸ்ட், பார்சல் போஸ்ட் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக உள்ளது, காமனாக உள்ளது. அது இல்லாமல் இஎம்எஸ் அப்படின்னு ஒன்று இப்போ புதுசாக போட்டிருக்கோம். எக்ஸ்பிரஸ் மெயில் சர்வீஸ் அப்படின்னா ஒன்றும் ஸ்பீட் போஸ்ட்டு, எக்ஸ்பிரஸ் மெயில் சர்வீஸ்னா ஸ்பீட் போஸ்ட்டு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐடிபிஎஸ் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். அப்படின்னா international packet service, tracked, international tracked packet service, tracked packet service அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். இது ஒரு பார்சல் சர்வீஸு, இது ஒரு ஐடிபிஎஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த மூணாவது இது பார்த்தீங்கன்னா ஐஎஃப்எஸ், ஐஎஃப்எஸ்னா மணி ஆர்டருக்கு. ஓகே, ஸோ இந்த ஐஎஃப்எஸ் வந்து நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். எதில் பண்ணியிருப்போம்னா ரெமிட்டன்ஸில் பார்த்துருப்போம். ஸோ அதனால இப்போ நம்ம அதை பற்றி இங்கே பார்க்க போகிறதில்ல. மீதி உள்ள நாலு கேட்டகரியும் நம்ம என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் போஸ்ட்டு. ஸோ இந்த லெட்டர் போஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணலாம். இந்த லெட்டர் போஸ்ட்டே ரெண்டாக எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா letter and post card, letter அப்புறம் போஸ்ட் கார்டு, அப்படி ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த பக்கம் மூணாவது இன்னொன்று என்ன பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த பிரிண்டட் பேப்பர்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம லோக்கல் இன்லேண்டில் இருக்க புக் பேக்கெட் மாதிரி தான் இந்த பிரிண்டட் பேப்பர்ஸ். அப்புறம் ஸ்மால் பேக்கெட்ஸ், அப்புறம் ஸ்மால் பாக்கெட்ஸு, தென் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளைண்ட் லிட்ரேச்சர். இப்போ ஸோ லெட்டர் போஸ்டையே ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டையும் தனியாக என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரெஞ்ச் வேர்டில் வந்து quart, letters at quart அப்படின்னு சொல்லி தனியாக மீன் பண்ணுறாங்க. ஃப்ரெஞ்சில் லெட்டர்ஸ் ஈட்டி போட்டு குவாட் அப்படின்னா அது வந்து மீன் பண்ணுறாங்க. அதாவது தபாலில் வந்து தனியாக தபால் இது எல்லாத்தையும் ரெண்டாக பிரிக்காங்க. அதில் இந்த லெட்டர்ஸ் அட் குவாட் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதை குறிக்கிறேன், இந்த லெட்டரையும் போஸ்ட் கார்டையும் மட்டும் குறிக்கி. இந்த மூணு, இந்த printer paper, small packet, blind literature இதெல்லாம் எப்படி குறிக்கிறாங்கன்னா ஆட்டூர் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆட்டூர் அப்படின்னா AUTRES, ஆட்டூர் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதையும் வந்து ஃப்ரெஞ்சில், அதாவது தபால் தான், இது ரெண்டுமே லெட்டர் போஸ்ட் தான். லெட்டர் போஸ்ட்ல இது வந்து லெட்டரையும் போஸ்ட் கார்டையும் மட்டும் குறிக்கும். இந்த லெட்டர்ஸ் அட் கார்ட் அப்படிங்கிறது, இந்த ஆர்டூர் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த printer paper, small packet, blind literature அப்படி குறிக்கும். இது வந்து ஃப்ரெஞ்சு வேர்டு. நம்ம வந்து எக்ஸாம்ல வந்து கேட்காங்க சில சமயம், அதுக்காக இந்த ரெண்டையும் சொல்றோம். இது இல்லாமல் இன்னொன்று என்ன இருக்குன்னா இந்த லெட்டர் போஸ்ட் கார்டு, இது இந்த அந்த லெட்டரையும் போஸ்ட் கார்டையும் மட்டும்தான் இந்த லெட்டர்ஸ் அட் கார்ட்னு சொல்றோம். இது இல்லாமல் ஏரோகிராம் ஒன்று இருக்கு. ஏரோகிராம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி கேட்டகரி. ஸோ நம்ம அதை வந்து உள்ள கிளாஸ்ல போகும்போது அதை பற்றி என்னன்னு சொல்லுவோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மெயில்ஸை முதல் எப்படி கிளாஸிஃபை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஒவ்வொன்றுடையும் அதோட ஸ்பெசிஃபிகேஷன், அதோட டேரிஃப் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம்னா முதல் போஸ்ட் கார்டை பற்றி பார்ப்போம். ஸோ போஸ்ட் கார்டுன்றது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அதே போஸ்ட் கார்டு தான். நம்ம போஸ்ட் கார்டு சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14 சென்டிமீட்டர் இன்ட்டு 9 சென்டிமீட்டர்னு இருக்கும். இதே தான் வந்து போஸ்ட் கார்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் நார்மல் போஸ்ட் கார்டாக இருந்ததுன்னா அதில் வந்து ஒன்லி சர்ஃபேஸ் சார்ஜ் மட்டும் தான் வாங்குவோம். அதாவது சர்ஃபேஸ் போஸ்டேஜ் மட்டும் தான் வாங்குவோம். முதல் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த சர்ஃபேஸ் போஸ்டேஜ், ஏர்மெயில் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் டைப் ஆஃப் டிரான்ஸ்மிஷன்லாம் பார்க்கணும். அது என்னன்னா டைப் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் மூணு டைப் டிரான்ஸ்மிஷன் இருக்கும். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பை சேல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சர்ஃபேஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு தபால் வந்து சர்ஃபேஸில் மட்டும்தான் போகும். எங்கெல்லாம் ஏர் லிஃப்ட் தேவைப்பட்டால் மட்டும்தான் பண்ணுவாங்க, முதல்ல சர்ஃபேஸில் போகும், இல்லை ஏரில் போகலாம். சில இது ஏர் அண்ட் சர்ஃபேஸ் ரெண்டுமே சேர்ந்து போகும். அது அந்த தபாலை பொறுத்து இருக்கு. மூணு விதமாக தான் ஃபாரின் ஆர்டிகல் வந்து இன்வேர்ட்ல இருந்து அவுட்வேர்டாலும் சரி, அவுட்வேர்ட்ல இருந்து இன்வேர்ட்ல சரி, மூணு டைப்ல தான் போகலாம். ஒன்று ஃபுல்லாகவே சர்ஃபேஸ்லேயே போகும். அப்படின்னா என்ன அர்த்தம், பை ட்ரெயினோ இல்லை ஷிப்போ அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த மாதிரி மெத்தட் இருந்ததுன்னா, டிரான்ஸ்மிஷன் இருந்ததுன்னு அப்படி பண்ணுவாங்க. சில இது ஏர்ல மட்டும் தான் போகும். அந்த ஊருக்கு ஏர் கனெக்டிவிட்டி இருந்தால் ஏர்ல போகும். சில இது என்ன ஆகும்னா சர்ஃபேஸ்லையும் போகும், ஏர்லையும் போகும். இப்போ ஒரு கண்ட்ரி டு கண்ட்ரி போகும்போது ஏர்ல போகும், கண்ட்ரிக்குள்ள சர்ஃபேஸ்ல போகும். இந்த மாதிரி சர்ஃபேஸ்னா ஃபுல்லாகவே சர்ஃபேஸ்லேயே தான் போகும். கண்ட்ரி டு கண்ட்ரி சர்ஃபேஸில் போகும், அந்த வித்தின் the கண்ட்ரிக்குள்ளேயும் சர்ஃபேஸில் தான் போகும். ஸோ இது மாதிரி மூணு டைப் ஆஃப் இது நமக்கு இருக்கு. ஜென்ரலாக இன்டர்நேஷ்னல் மெயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம போஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றது, போஸ்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் தான். ஃபுல்லாக சர்ஃபேஸ்லேயே போகிற மாதிரி இருந்தால் தான் போஸ்ட், அது வந்து போஸ்டேஜ்னு சொல்கிறோம். இப்போ இந்த போஸ்ட் கார்டு எதுக்கு இப்போ இதை சொல்கிறோம்னா, போஸ்ட் கார்டுல வந்து ஏர்மெயில் போஸ்ட் கார்டுன்னு தனியாக இருக்குது.
இந்த ஏர்மெயில் போஸ்ட் கார்டுன்னு இருந்து அதை வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஏர் சர்சார்ஜோட சேர்ந்தே வந்துடும். பட் நார்மல் போஸ்ட் கார்டு வந்து நம்ம இப்போ கொடுக்குற சைஸ் தான் 14 9 centimetre. Airmail post card இருக்குது. அந்த ஏர்மெயில் போஸ்ட் கார்டு இருந்ததுன்னா அதில் வந்து என்னென்னா அதோட சார்ஜ் வந்து ஏர் சர்சார்ஜும் சேர்த்தே வந்துடும். போஸ்ட் கார்டு அமௌண்ட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஏர் சர்சார்ஜும் சேர்த்து வந்துடும். நார்மல் போஸ்ட் கார்டுனா அந்த மாதிரி வராது. அதான் இதில் சொல்ல வரோம். So post card is equal to அதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 14 centimetre into 9 centimetre. இதான் வந்து அதோட மினிமம் சைஸு. இதே மேக்ஸிமம் சைஸ் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏன்னா சில சமயம் அந்த இது வேரியேஷன் கொடுத்துருப்பாங்களா, எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 14.8 சென்டிமீட்டர் இன்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 10.5 சென்டிமீட்டர். இது வந்து மேக்ஸிமம் சைஸ். இது வந்து மினிமம் கண்டிப்பாக இந்த 14.9 இருக்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் சைஸ் கூட வரும் பார்த்தீங்கன்னா. அப்படி இருந்ததுன்னா 14.8 centimetre equal to into 10.5 centimetre. இதான் வந்து அதோட மேக்ஸிமம் சைஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டேரிஃப் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கார்டு பொறுத்த வரைக்கும் இதுக்கு டேரிஃப், இதுக்கு என்ன டேரிஃப்? இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா போஸ்ட் கார்டு வந்து 50 பைசா வச்சிருப்போம். ரிப்ளை போஸ்ட் கார்டு இருந்தால் 1 ரூபா, மேக்னெட் போஸ்ட் கார்டுனா 25 பைசா, பிரிண்டர் போஸ்ட் கார்டுனா 6 ரூபா வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இங்கே வந்து அப்படிலாம் கிடையாது, நமக்கு ஒரே போஸ்ட் கார்டு தான். அந்த போஸ்ட் கார்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று என்னன்னா இந்த நேபாள், பூட்டான் அண்ட் பங்களாதேஷ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அனுப்புனீங்க அப்படின்னா அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா. அதர் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே பாகிஸ்தானும் சேர்த்துக்கலாம் இல்லை, ஏன்னா பாகிஸ்தானுக்கும் நம்ம போஸ்ட் கார்டு அனுப்பலாம். பாகிஸ்தான், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. அதர் கண்ட்ரிஸ் எதுக்கு அனுப்புனாலும் 15 ரூபா. அதர் கண்ட்ரிஸ் எதுக்கு அனுப்புனாலும் 15 ரூபா. இதான் வந்து போஸ்ட் கார்டோட டேரிஃபு. போஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து கண்டிப்பாக சூப்பர் ஸ்கிரைப் பண்ணணும். போஸ்ட் கார்டுன்னு பண்ணியிருக்கணும். ஒரு வேளை ப்ரைவேட்டாக அடித்தாங்கன்னா சூப்பர் போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்கிரைப் பண்ணணும். சூப்பர் ஸ்கிரைப் பண்ணணும் இல்லை. இப்போ நம்ம ரெஜிஸ்டர் போஸ்ட் மேலே ரெஜிஸ்டர் போஸ்ட்னு எழுதுறோம் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி எங்கே எழுதணும்னா அட்ரஸ் சைடில் எழுதணும். அட்ரஸ் எந்த சைடில் இருக்கும்? ஏன்னா போஸ்ட் கார்டுக்கு ஃப்ரண்ட் பேக் ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா. இதில் அட்ரஸ் சைடில் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா போஸ்ட் கார்டுன்னு கண்டிப்பாக எழுதியிருக்கணும். இதே வந்து பிக்சர் போஸ்ட் கார்டு தனியாக இருக்குது ஃபாரினுக்கு. அந்த மாதிரி பிக்சர் போஸ்ட் கார்டாக இருந்தால் இந்த சூப்பர் ஸ்கிரைப் வந்து தேவையில்லை. இப்படி போஸ்ட் கார்டு அப்படின்னு எழுதுறது not necessary. Picture post கார்டுக்கு வந்து அந்த நாட் அதை மேலே அந்த சூப்பர் ஸ்கிரைப் பண்ணுறது வந்து நமக்கு தேவையில்லை. அப்புறம் இன்டர்நேஷ்னல் பொறுத்த வரைக்கும், ஃபாரின் இதை பொறுத்த வரைக்கும் reply post card service not available. Reply post card நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 1 ரூபான்னு சொல்லி சொல்லுவோம், ரெண்டு கார்டு சேர்ந்தாலும் இருக்கும். ரிப்ளை போஸ்ட் கார்டு வந்து not available. எதுக்கு? ஃபாரினுக்கு. ஃபாரினுக்கு வந்து கிடையாது. எக்ஸப்ட் யாருக்கெல்லாம் உண்டுன்னு பார்த்தீங்கன்னா நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் இவங்களுக்கு மட்டும் உண்டு. நேபாள், பூட்டான் அண்ட் பங்களாதேஷ்.
இவங்களுக்கு மட்டும் என்ன உண்டுன்னா இந்த reply service post card உண்டு, மற்ற எந்த கண்ட்ரிக்கும் கிடையாது. அப்போ ரிப்ளை போஸ்ட் கார்டுனா அதுக்கு என்ன சார் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்லேண்ட் ரேட் தான். நம்ம ஊர் ரேட்லேயே என்ன பண்ணிக்கலாம், ரிப்ளை போஸ்ட் கார்டை வந்து இந்த ஊருக்கு மட்டும் அனுப்ப முடியும். இந்த 3 ஊருக்கு அனுப்பலாம், வேற யாருக்கும் அனுப்ப முடியாது. அதே மாதிரி இந்த போஸ்ட் கார்டு வந்து ப்ரீச் ஆஃப் கண்டிஷனாக இருந்தால் நம்ம லெட்டராக ட்ரீட் பண்ணுவோம். ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் என்ன, இப்போ நம்ம சைஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, 14.8க்கு 10.5 தான் மேக்ஸிமம் இருக்கணுன்றோம். ஒருவேளை அதையும் தாண்டி ஒரு 15 சென்டிமீட்டருக்கு 11 இருந்துச்சுன்னா will take it as letter. லெட்டராக ட்ரீட் பண்ணி அந்த ஊர் கண்ட்ரியில் என்ன டாக்ஸேஷன் இருக்கோ அது போய், ஏன்னா அங்கே தானே போகுது டெலிவரிக்கு. ஸோ அங்கே போகும்போது அங்கே என்ன இதோ அதுக்கு தகுந்த மாதிரி டாக்ஸேஷன் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி அன்பெய்டு, இன்சஃபிஷியன்ட்லி பெய்டு அந்த மாதிரி இருந்தாலும் அதையும் என்ன பண்ணுவாங்க, அங்கே உள்ள இதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்குவாங்க. அங்கே என்ன உங்களுக்கு டாக்ஸேஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட் பண்ணிக்குவாங்க. ஸோ ப்ரீச் ஆஃப் கண்டிஷனில் post card should be treated as letter. Okay, so இதான் வந்து போஸ்ட் கார்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்ட் டேரிஃப். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஏரோகிராம் பார்ப்போம். நம்ம அப்பயே பார்த்துட்டோம், ஏரோகிராம் வந்து லெட்டர் போஸ்ட் கார்டில் ஒரு இதாக இருந்தால் கூட தனியாக அதை கொடுக்கல. ஸோ ஏரோகிராம் வந்து நம்ம ஊரில் உள்ள ஐஎல்சிக்கு ஈக்குவல். நம்ம ஊரில் ஐஎல்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, equal to ILC. Inland post card இருக்குல்ல, அதே மாதிரி தான் ஐஎல்சி. இதோட டேரிஃப் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரீஸுக்கும் 20 ரூபா தான். ஆல் கண்ட்ரீஸ் இதோட டேரிஃப் வந்து 20 ரூபா தான். இதோட வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிராம் தான் இருக்கணும். 3 கிராம் வெயிட் வந்து ஏரோகிராமோட வெயிட் வந்து 3 கிராம் தான் இருக்கலாம். ஆல் கண்ட்ரிஸ் எல்லா கண்ட்ரிஸுக்குமே 20 ரூபா தான் ஏரோகிராமு. இந்த ஏரோகிராம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் வந்து அக்னாலஜ்மெண்ட் கார்டு மட்டும் நம்ம ஐஎல்சியில் நம்ம அக்னாலஜ்மெண்ட் கார்டு வைக்க முடியாது. ஆனால் ஏரோகிராமில் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சுக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் தான் அக்னாலஜ்மெண்ட், அங்கே பொறுத்த வரைக்கும் அட்வைஸ் ஆஃப் டெலிவரி. ஃபாரினுக்கு அனுப்புனா அக்னாலஜ்மெண்ட் கார்டு கிடையாது, அது பேர் அட்வைஸ் ஆஃப் டெலிவரி. ஒரு அட்வைஸ் ஆஃப் டெலிவரி என்ன பண்ணிக்கலாம், இதோட அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணால் கூட அது ஏரோகிராம் தான். ஸோ ஏரோகிராம் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் கண்டிஷன், வேறு எதுவும் பெருசாக கொடுக்கல. இதில் வந்து ஐஎல்சி மாதிரி தான் உள்ளது. எல்லா கண்ட்ரிஸுக்குமே இதோட ரேட் வந்து 20 ரூபா தான். எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் 20 ரூபா தான். அட்வைஸ் ஆஃப் டெலிவரி வச்சுக்கலாம். இதோட வெயிட் வந்து 3 கிராம். நம்ம அடுத்து பார்க்க போகிற கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். லெட்டர்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், நம்ம ஊரில் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அதே தான் நம்ம நார்மலாக அனுப்புகிற லெட்டர்ஸ் மாதிரியே தான் அங்கேயும் உள்ள லெட்டர்ஸ். இதுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெயிட் எவ்வளோ, 2 கிலோ. மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோ இருக்குன்னா 2 கிலோ. நம்ம இன்லேண்ட் ஆர்டிக்கலுக்கும் மேக்ஸிமம் வெயிட் வந்து 2 கிலோ தான். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் வந்து 2 கிலோ தான். இந்த லெட்டர்ஸை வந்து நம்ம நார்மல் ஆர்டினரியாகவும் அனுப்பலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அனுப்பலாம். அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆர்டினரி ஆர்டிகல் லெட்டர் போஸ்ட்டில் உள்ள எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஸோ அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அனுப்பணும் அப்படின்னா எவ்வளவு அப்படின்னா ஒரு இதுக்கு வந்து 150 ரூபா நமக்கு வந்து இந்த இங்கே இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் என்னது, நம்ம இன்லேண்ட் எவ்வளோ 17 ரூபா வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த 17 ரூபா ஒரு லெட்டராக ஃபாரின் ஆர்டிகலை வந்து அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னா அதுக்கு வந்து 150 ரூபா கொடுக்குறாங்க. சைஸ் எவ்வளோ இருக்கலாம், சைஸ் எவ்வளோ இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா லென்த்து பிரெத்து ஹைட் எல்லாம் சேர்ந்து, லென்த்து பிரெத்து ஹைட் எல்லாம் சேர்ந்து எவ்வளோ இருக்கலாம்னா 90 சென்டிமீட்டர் இருக்கலாம்.
ஓகேவா? 90 சென்டிமீட்டர் இருக்கலாம், இல்லை 90 சென்டிமீட்டர் 900 mm போட்டுக்கலாம். 900 mm தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 900 mm இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு டைமென்ஷன் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 600 தான் இருக்கணும். ஏதாவது ஒரு டைமென்ஷன் வந்து 600 mm தான் இருக்கணும். மூணும் சேர்ந்து 900 mm இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு டைமென்ஷன் கண்டிப்பாக என்னவா இருக்கும்னா 600 தான் இருக்கணும். இது வந்து நார்மல் சைஸுக்கு. ஒருவேளை ரோல் ஃபார்ம்ல இருந்ததுன்னா, நம்ம இப்போ அனுப்புற லெட்டர் வந்து ரோல் ஃபார்ம் அப்படின்னா நம்ம அந்த உருண்டை இருக்கும் பார்த்தீங்களா, சிலிண்ட்ரிக்கல் ஃபார்ம், அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா length plus twice the diameter. அந்த ரோல் மாதிரி இருக்கலாம். அப்போ டயாமீட்டர் வந்துருமா? அந்த டயாமீட்டர் சேர்ந்து எவ்வளோ இருக்கலாம்னா 1040 mm இருக்கலாம். லென்த்து ப்ளஸ் டயாமீட்டர் ரெண்டாக பெருக்கணும். அப்படி பெருக்கி வர்றதுக்கு வந்து 1040 mm இருக்கணும். எனி ஒன் டைமென்ஷன், ஏதாவது ஒரு டைமென்ஷன் இருக்குல்ல, லென்த்தோ ஆர் டயாமீட்டரோ கண்டிப்பாக மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கலாம்னா 900 mm இருக்கலாம். இதான் வந்து ஃபாரின் ஆர்டிகல் அனுப்புற லெட்டரோட டைமென்ஷன். டைமென்ஷன் வந்து இந்த மாதிரி டைமென்ஷன் இருக்கலாம். சைஸ் வந்து இவ்வளோ இருக்கலாம். இதே ரோல் ஃபார்மாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கலாம். இப்போ இதுக்கு வந்து டேரிஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்ரலாக இந்த ஃபர்ஸ்ட் இப்போ பார்த்தத தவிர இதுக்கப்புறம் உள்ள டேரிஃப்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏக்கு மட்டும் தனி, மற்ற கண்ட்ரீஸ்க்குலாம் தனியாக கொடுத்துருப்பாங்க. யூஎஸ்ஏக்கு தனி, யூஎஸ்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அதுக்கு தனி, அதர் கண்ட்ரீஸுக்குலாம் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதர் கண்ட்ரீஸுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இப்போ லெட்டரை வந்து யூஎஸ்ஏக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. யூஎஸ்ஏக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 20 கிராம், நம்ம ஊரை மாதிரியே லெட்டர் வந்து 20 கிராம் தான். ஃபர்ஸ்ட் 20 கிராமுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32 ரூபா. அடிஷ்னல் 20 கிராமுக்கு and part thereof, additional 20 grams and part thereof எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22 ரூபா. நீங்கள் இன்டர்நேஷனல் மெயில்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல டேரிஃபை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லாப்புக்கும் அடுத்த ஸ்லாப்புக்கும் 10 10 ரூபா குறைஞ்சிட்டே வரும். இது வந்து 22 ரூபா, 32 ரூபா. இது வந்து யூஎஸ்ஏக்கு மட்டும்தான். இப்போ other countries, other than US countries, இப்போ யூஎஸ்ஏ இல்லாமல் அதர் கண்ட்ரிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அதர் கண்ட்ரிஸ்க்கு ஃபர்ஸ்ட் 20 கிராம்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா. ஸோ அப்போ additional 20 grams and part thereof எவ்வளோ இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக? Additional 20 grams and part thereof வந்து 15 ரூபா. இது நீங்கள் வந்து ஃபிக்ஸடாக வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையுமே அந்த டேரிஃப் வந்து யூஎஸ்ஏக்கு வந்து ஃபர்ஸ்ட் 20 கிராம்ஸ் கொடுத்துருப்பாங்க, அடுத்து அடிஷனல் 20 கிராம்ஸ், அது மாதிரி அதர் கண்ட்ரிஸ். அப்படி இருக்கும்போது இந்த டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 10 ரூபா குறையும் கரெக்டாக. முதல் இதுக்கும் ரெண்டாவது இதுக்கும் 10 10 ரூபா குறையா இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா லெட்டர்ஸில் உள்ள சைஸ் என்ன, அது எவ்வளோ வெயிட் பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வளோ அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். இதில் வந்து ப்ரீச் ஆஃப் கண்டிஷன், ஒருவேளை லெட்டர் வந்து ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, இப்படி தான் லெட்டர் இருக்கணும், இந்த சைஸில் இருக்கணும், இவ்வளோ வெயிட் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். ஒருவேளை அந்த மாதிரி இல்லாமல் இருந்தது அப்படின்னா ரிட்டர்ன் டு சென்டர் தான் அனுப்புவாங்க. இப்போ வந்து சைஸில் தப்பாக இருக்குது அப்படின்னா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்புவோம். ஒருவேளை ஓவர் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க, அந்த எக்ஸஸ் வெயிட்டுக்கான காசை மட்டும் நம்ம போய் அட்ரஸ் ஷீட்டை வாங்கிக்குவோம். இல்லை ஏதாவது டியூ அடிக்க வேண்டியிருக்கு, டியூ வந்து இன்சஃபிஷியன்ட் பெய்டாக இருந்துச்சுன்னா அந்த டியூ அமௌண்ட்டை வாங்கிக்குவோம். ஸோ ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் எல்லாம் வரலாம், சைஸில் வரலாம், ஓவர் சைஸ். ஸோ ஓவர் சைஸாக இருந்தால் ரிட்டர்ன் டு சென்டர்.
ஓவர் சைஸாக இருந்தால் ரிட்டன் டு சென்டரு. ஒருவேளை அமௌண்ட் டியூ அமௌண்ட், அதாவது இன்சஃபிஷியன்ட் பெய்டோ இல்லை அந்த மாதிரி அன்பெய்டோ ஏதாவது இருந்ததுன்னா, அந்த டியூ இருந்ததுன்னா அந்த டியூ வந்து அட்ரஸிட்ட வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது கண்டிஷன் என்னன்னா ஓவர் வெயிட். ஓவர் வெயிட்னா இப்போ 2 கிலோ தான் இருக்கணும், 2.5 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஓவர் வெயிட்டுக்கான சார்ஜ் யார்கிட்ட வாங்கிக்குவாங்க? அட்ரஸிட்ட வாங்கிக்குவாங்க. இதான் வந்து ப்ரீச் ஆஃப் கண்டிஷன். எதுக்கு லெட்டரில் வந்து ப்ரீச் ஆஃப் கண்டிஷனாக இருந்தால் இந்த மாதிரி தான் அதை வந்து டீல் பண்ணுவாங்க. ஓகே, இது போக வந்து நம்ம வந்து லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎல்சி இருக்குல்ல, ஐஎல்சியை வந்து சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அனுப்பிடுவாங்க. லெட்டர் இந்த மாதிரி நம்ம அனுப்பிடுவோம். அந்த மாதிரி லெட்டராக மீன் பண்ணி போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அனுப்பவே முடியாது. ஆனால் எங்கெல்லாம் அனுப்பலாம் பார்த்தீங்கன்னா பூட்டான், நேபாள், பங்களாதேஷ்க்கு மட்டும் நம்ம அனுப்பலாம். ஐஎல்சியை வந்து நம்ம நார்மல் ஐஎல்சி இருக்குல்ல, ஏரோகிராமாக இல்லாமல் ஐஎல்சியை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா நேபாள், பூட்டான், தென் பங்களாதேஷ், இந்த 3 ஊருக்கு மட்டும் நம்ம ஐஎல்சியே அனுப்ப முடியும். லெட்டர் மாதிரியே ட்ரீட் பண்ணி நம்ம அனுப்ப முடியும். ஆனால் இதை தவிர மற்ற எந்த கண்ட்ரிக்கும் என்ன பண்ண முடியாது, ஐஎல்சியை நம்ம அனுப்பவே முடியாது. இங்கே அனுப்புனா மட்டும் இதை வந்து நம்ம வந்து லெட்டராக ட்ரீட் பண்ணி நம்ம டெலிவரி பண்ணுவோம். மற்ற இடத்துல பண்ண முடியாது. மற்ற எந்த ஃபாரின் கண்ட்ரிக்கும் அந்த ஐஎல்சியை நம்ம அனுப்பவே முடியாது. ஐஎல்சி நம்மகிட்ட இருக்க லோக்கல் இன்லேண்ட் லெட்டர் கார்டை அனுப்ப முடியாது. ஸோ இதோட நம்ம லெட்டரும் முடிக்கிறோம். ஓகேவா? Then next letter போஸ்ட்டில் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த குவாட், அந்த லெட்டர் சீட்டு குவார்டர்ஸில் அதை மட்டும் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அந்த ஆர்டூர் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குல்ல, அது மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Printed paper. Printed பேப்பர்னா ஒன்றுமே இல்லை, நம்ம ஊரில் புக் பாக்கெட் பண்ணுறோம்ல அதான் பிரிண்டட் பேப்பர். நம்ம புக் பாக்கெட்னு எதெல்லாம் சொல்லுதமோ அதெல்லாம் தான் இங்கே printed paper. Book packet similar to book packet மட்டும், similar to book packet. Printed பேப்பர்னா நம்ம புக் பாக்கெட்டில் எதெல்லாம் யூஸ் பண்ணுறோம், புக் பாக்கெட்டில் எதெல்லாம் அனுப்புகிறோமோ அது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரிண்டட் பேப்பர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி புக் பாக்கெட்டில் எதெல்லாம் அனுப்ப முடியாதோ அது எல்லாத்தையும் பிரிண்டட் பேப்பரில் அனுப்ப முடியாது. நீங்கள் ஏற்கனவே இதை வந்து நம்ம இன்டர்னல் ஆர்டிக்கலை படிச்சிருப்போம். சில விஷயங்களை வந்து நம்ம புக் பாக்கெட்டில் அனுப்ப முடியாது. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் எதெல்லாம் அனுப்ப முடியாது, பர்சனல் கம்யூனிகேஷன் உள்ளதை நம்ம அனுப்ப முடியாது. அப்புறம் கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி உள்ள சில விஷயங்கள் அனுப்ப முடியாது. வேல்யூபிள்ஸ் இந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் அனுப்ப முடியாது. அப்புறம் புக் பாக்கெட்டுக்கு இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, எப்போனாலும் it should be inspected. நீங்கள் உள்ள என்ன இருக்குன்றத இன்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம பேக்கிங் இருக்கணும். It should be inspected at any time. அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கணும். இந்த பிரிண்டட் பேப்பர் அனுப்பும்போது அட் எனி டைம் இல்லை எனி பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். எனி டைம் ஆர் பாயிண்ட், அதை இன்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தான் அதை பேக் பண்ணியிருக்கணும். எதை? இந்த பிரிண்டட் பேப்பரை. ஏன்னா அது புக் பாக்கெட் நமக்கு அது ஒரு கண்டிஷன், அதே கண்டிஷன் தான் இங்கேயும். மற்றபடி புக் பாக்கெட்டில் நம்ம இன்லேண்டில் எதெல்லாம் அனுப்பலாமோ அது எல்லாத்தையும் இதில் அனுப்பலாம். இதோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, புக் பாக்கெட்டோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 kg. Maximum wait எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா புக் பாக்கெட்டுக்கு 2 kg பண்ண முடியும். இதில் வந்து ஒருவேளை இந்த பிரிண்டட் பேப்பரில் எதெல்லாம் ஜென்ரலாக நம்ம அனுப்ப முடியும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த பிரிண்டட் பேப்பரில் பிரிண்டட் பேப்பர் அனுப்பலாம். Printed paper, Books, RNP register news paper, periodical, இந்த மாதிரி இதெல்லாம் அனுப்பலாம். இது நார்மலாக பிரிண்டட் பேப்பர் அனுப்புனீங்கன்னா 2 kg தான். ஒருவேளை பிரிண்டட் பேப்பர் இல்லாமல் பிரிண்டட் பேப்பரும் பேம்ப்ளெட்டும், புக்கும் பேம்ப்ளெட்டும், புக்ஸு அண்டு பேம்ப்ளெட்ஸ் மட்டும் அனுப்புகிறோம். இதில் அந்த புக்கை பிரிண்டட் பேப்பரில் அனுப்புகிறோம்னா 5 kg வரைக்கும் அனுப்பலாம். நார்மல் வெயிட் 2 kg தான். இது எல்லாத்தையும் சேர்ந்து அனுப்பினாலும் இல்லை தனித்தனியாக அனுப்பியிருந்தாலும். ஆனால் உள்ள நீங்கள் பிரிண்டட் பேப்பர்னு சொல்லிட்டு வெறும் புக்ஸும் பேம்ப்ளெட்டும் மட்டும் வச்சிங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 5 kg வரைக்கும் நம்ம இதை அனுப்ப முடியும். 5 kg maximum அனுப்பிக்கலாம், அதுக்கு மேலே அனுப்ப முடியாது. அதுக்கப்புறமா ப்ரீச் ஆஃப் கண்டிஷன். இதில் ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. என்னன்னா புக் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது ஏதாவது வச்சுட்டாங்க அப்படின்னா, எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சனல் கம்யூனிகேஷன் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து நம்ம திருப்பி அனுப்ப முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுவாங்க. First main breach of condition பார்த்தீங்கன்னா ஈஸி எக்ஸாமினேஷன் தான். Breach of condition பார்த்தீங்கன்னா ஈஸி எக்ஸாமினேஷன். அந்த பேக்கிங் வந்து என்ன பண்ணுவோம், ஈஸியாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுவோம். அதை வந்து செக் பண்ணவே முடியல, என்ன இருக்குன்னு தெரியாதனால ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுவோம். அதே மாதிரி ஓவர் வெயிட்டு ஓவர் சைஸ் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்புவோம். Over size over weight, over size over weight. நீங்கள் சைஸே நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லலாம். சைஸ் வந்து இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டரில் என்னெல்லாம் சைஸ் இருக்கோ அதே சைஸ் தான் இது, equal to letter size. Maximum நம்ம வந்து பிரிண்டர் பேப்பருக்கு வந்து லெட்டரில் சைஸ் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சைஸ் தான் இதில் அனுப்பலாம். அப்போ ஓவர் சைஸ் ஓவர் வெயிட்டாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபர்தர் டெஸ்பேச் பண்ண மாட்டோம். டெஸ்பேச் பண்ணாமல் என்ன செய்வோம் அப்படின்னா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுவோம். அப்படி ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்புனா அப்போ அதுக்கும் காசு வேணும் பார்த்தீங்களா. ஏன்னா இங்கேருந்து நீங்கள் ஃபாரினுக்கு போகுது, ஃபாரினில் போயிட்டு பார்க்குறாங்க ஓவர் சைஸ் ஓவர் வெயிட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து திருப்பி அனுப்பிடுவோம் ரிட்டர்ன் டு சென்டர். ஆனால் அதுக்கு பனிஷ்மெண்ட் வரல, அதனால டபுள் டெஃபிஷியன்சி வேறு அனுப்புவோம். டெஸ்பேச் பண்ணாமல் ரிட்டர்ன் டு சென்டர் RTS போட்டு ப்ளஸ் டபுள் the deficiency வாங்குவோம். டபுள் the டெஃபிஷியன்சினா டபுள் the postage. எவ்வளவு வந்து ஒட்டியிருக்காங்களோ, இப்போ 10 ரூபா ஒட்டியிருந்தாங்கன்னா 20 ரூபா நம்ம டபுள் the postage அதில் வாங்குவோம். இதான் வந்து ஜென்ரலாக. இது இல்லாமல் இப்போ பிரிண்டட் பேப்பரில் வந்து நம்ம சொல்லிட்டோம் இதெல்லாம் புக் பாக்கெட்டில் அனுப்பான்னு சொல்லியிருக்கோம். ஒருவேளை அப்படி புக் பாக்கெட்டில் இல்லாத வேறு ஏதாவது பர்சனல் கம்யூனிகேஷன் உள்ள மாதிரியோ ஏதாவது தபால் அனுப்பிட்டாங்கன்னா இந்த பிரிண்டட் பேப்பரை we take it as letter, லெட்டராக ட்ரீட் பண்ணி லெட்டராக நம்ம டீல் பண்ணுவோம். இப்போ ரெண்டு தான் ப்ரீச் ஆஃப் கண்டிஷனு. ஒன்று வந்து ஈஸி எக்ஸாமினேஷனாக இல்லாத இருந்தாலும் நம்ம ரிட்டர்ன் டு சென்டர் தான் அனுப்புவோம். அதுக்கப்புறமா ஒருவேளை இந்த மாதிரி ஓவர் சைஸ் ஓவர் வெயிட்னாலும் return to sender plus double the postage வாங்கிடுவோம் நம்ம. இதை தாண்டி வேற ஏதாவது கண்டிஷனாக இருந்தது அப்படின்னா லெட்டராக ட்ரீட் பண்ணுவோம். பிரிண்டட் பேப்பர்ஸை லெட்டராக ட்ரீட் பண்ணி அந்த லெட்டருக்கு வந்து என்ன போஸ்டேஜ் என்னெல்லாம் போடுறோமோ அதே மாதிரி இதை நான் அனுப்புவோம். நம்ம வந்து டீல் பண்ணுவோம் இதை பிரிண்டட் பேப்பரை. அப்புறம் இதுக்கு டேரிஃப்.
இதோட டேரிஃப் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் முதல் யூஎஸ்ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபஸ்ட்டு 20 கிராம் தான். நமக்கு வந்து புக் பாக்கெட் வந்து ஃபஸ்ட்டு 50 கிராம் வரும். இங்கே யூஎஸ்ஏக்கு வந்து ஃபஸ்ட்டு 20 கிராம் பார்த்தீங்கன்னா 35, additional 20 gram and part thereof, additional 20 gram and part thereof ஆட்டோமேட்டிக்காக 25. அதர் கண்ட்ரீஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு 20 கிராம் 17 ரூபா. அப்புறம் அடிஷ்னல் சாரி 27 ரூபா, 27 ரூபா. Additional 20 grams and part thereof வந்து பார்த்தீங்கன்னா 17 ரூபா. இதான் வந்து tariff for printed paper. So printed பேப்பரில் இவ்வளோ தான் கண்டிஷன். மேக்ஸிமம் 20 kg. புக்கும் பேம்ப்ளெட்டு மட்டும் அனுப்புகிறோம் அப்படின்னா 5 kg. அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்னா புக் பேக்கெட்டில் எதெல்லாம் வைக்கலாமோ அதே மட்டும் தான் இதில் வைக்க முடியும். இதோட சைஸ் வந்து லெட்டர் சைஸ் இருக்கலாம். அந்த நம்ம லெட்டருக்கு என்ன சைஸ் வேணுமோ அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இருக்கும். அப்புறம் ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் இருந்தால் ஓவர் சைஸு ஓவர் வெயிட்டாக இருந்து நம்ம ரிட்டர்ன் சென்டர் கூட டபுள் the postage வாங்குவோம். ஈஸி எக்ஸாமினேஷன் ஆட்டால் திருப்பி அனுப்பிடுவோம். வேறு மாதிரி ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் இருந்தால் பர்சனல் கம்யூனிகேஷன் அந்த மாதிரி எதுவும் இருந்தால், அதாவது சைஸு வெயிட்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் அந்த மாதிரி இருந்தால் நம்ம லெட்டராக ட்ரீட் பண்ணி அதுக்கு என்ன உண்டோ அது மாதிரி பண்ணுவோம். ஸோ பிரிண்டட் பேப்பர் பார்த்துக்கோம் லெட்டர் போஸ்ட்டில். அடுத்ததான் நம்ம லெட்டர் போஸ்ட்டில் பார்க்க போகிறது ஸ்மால் பாக்கெட்டு. லெட்டர் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது வந்து ஸ்மால் பாக்கெட்டு. இந்த ஸ்மால் பாக்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஸ்மால் குவான்டிட்டி ஆஃப் குட்ஸை வந்து நம்ம லெட்டர் போஸ்ட்டில் அனுப்புகிறோம். ஸ்மால் குவான்டிட்டி இது வந்து நம்ம இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் பேக்கெட்னு சொல்லி சொல்லுவோம். ஸ்மால் குவான்டிட்டி குட்ஸு, கம்யூனிகேஷன் கிடையாது. நல்லா பாருங்கள், goods, small quantity of goods by letter போஸ்ட்டில் அனுப்புனா அது பேர் தான் இல்லை ஸ்மால் பாக்கெட்டு. பை லெட்டர் போஸ்ட்டில் அனுப்புகிறோம். அப்படி அனுப்புனா அது பேர் தான் என்னன்னு சொல்கிறோம்னா ஸ்மால் பேக்கெட் சொல்லி சொல்கிறோம். இதுக்கு கண்டிஷன் இருக்குது. இதுக்குள்ள கண்டிப்பாக எந்த பர்சனல் கம்யூனிகேஷனும் இருக்கக்கூடாது. No personal communication, no personal communication. அதுக்கப்புறம் எதுவும் டாக்குமெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாது. டாக்குமெண்ட் வந்து எனக்கு இங்கேருந்து அங்கே அனுப்பிவிடுங்க, உங்களுக்கு அங்கேருந்து இங்கே பண்ணுறேன் மாதிரி நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடாது. ரெண்டு பேருக்கெல்லாம் நோ டாக்குமெண்ட் எக்ஸ்சேஞ்ச் எதுவும் இதில் இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன இருக்கக்கூடாதுன்னா ஸ்டாம்ப்பு, பேப்பர் வேல்யூவில் எதுவும் இருக்கக்கூடாது. ஸ்டாம்ப்பு, பேப்பர் மணின்னு சொல்லி சொல்லலாம். பேப்பர் மணினா உங்களுக்கு செக்கு, டிடி அந்த மாதிரி எதுவும் இதில் யூஸ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் எதுவுமே அனுப்பக்கூடாது. ஒன்லி குட்ஸ் மட்டும் தான் அனுப்பலாம். Small quantity goods by letter போஸ்ட்டில் அனுப்புறதுக்கு மட்டும்தான் இது பண்ணுறோம். ஒருவேளை இதை வந்து சேல் பண்ணுறதுக்கு அனுப்பணும் ஒரு இன்வாய்ஸ் வேணால் வச்சுக்கலாம். தேவைப்பட்டா இன்வாய்ஸ் வந்து இருந்ததுன்னா நம்ம இதை வந்து ஸ்மால் பேக்கெட்டாக எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த பர்சனல் கம்யூனிகேஷனோ, டாக்குமெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதோ, ஸ்டாம்ப்பு இல்லை பேப்பர் மணின்னு சொல்லக்கூடிய அந்த செக்கு, டிராஃப்ட்டு, வேறு ஏதாவது பில் மாதிரி அனுப்புறது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம அனுப்புகிற இந்த குட்ஸுக்கு மட்டும் ஒரு இன்வாய்ஸ் வச்சுக்கலாம். இதோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா லெட்டர் சைஸ் தான். டைமென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டருக்கு என்ன சைஸோ அதே சைஸ் தான். வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 kg. Maximum wait வந்து 2 kg தான் இதுலேயும் நம்ம அனுப்ப முடியும். இந்த ஸ்மால் பேக்கெட்டில் வந்து மேக்ஸிமம் 2 kg தான் அனுப்பலாம். இதுக்கு டேரிஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு டேரிஃப் முதல்ல வழக்கம் போல் USA first 20 grams, USA first 20 கிராம்ஸ்க்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 115 ரூபா. அடிஷ்னலுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா additional 20 grams and part thereof வந்து 105 ரூபா. Other countries 20 grams, other countries first 20 grams வந்து 80 ரூபா. Additional 20 grams and part thereof வந்து 70 ரூபா. இதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் பேக்கெட்டுக்குள்ள டேரிஃப். அப்புறம் ப்ரீச் ஆஃப் கண்டிஷன், வழக்கம் போல் இது ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் வந்து ரிட்டர்ன் டு சென்டர் தான். இதே மாதிரி நம்ம பேப்பர் பிரிண்டட் பேப்பர் மாதிரி breach of condition வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டு சென்டர் தான். Plus double the postage, plus double the postage வேறு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சென்டர்கிட்ட வாங்கிடுவோம். ரிட்டர்ன் சென்டர் அனுப்பிட்டு டபுள் the postage என்ன பண்ணுவோம், அவர்கிட்ட வாங்கிடுவோம். எவ்வளோ வந்து அவர் இது பண்ணியிருக்காரோ அந்த அமௌண்ட்டே அவர்கிட்ட வந்து வாங்கிடுவோம். இது வந்து ஸ்மால் பேக்கெட்டு. இதுக்கப்புறம் நம்ம லெட்டர் போஸ்ட்ல பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர் ஃபார் பிளைண்டு. நம்ம ஊரில் பிளைண்ட் லிட்ரேச்சர்னு சொல்லுவோம். இன்டர்நேஷ்னல் அதை என்ன சொல்லுதாங்கன்னா லிட்ரேச்சர் ஃபார் பிளைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லிட்ரேச்சர் ஃபார் பிளைண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லிட்ரேச்சர் ஃபார் பிளைண்டுன்னா நம்ம ஊர் மாதிரி பிளைண்ட் லிட்ரேச்சர் தான். அதில் எவ்வளவு 7 கிலோ மேக்ஸிமம் அனுப்பலாம். இங்கேயும் 7 கிலோ தான். எதெல்லாம் இதில் எக்ஸம்ஷன் என்னெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிளைண்டுக்குன்னு போகிறதுனால போஸ்டேஜ் கிடையாது. நம்ம இங்கிலாண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா போஸ்டேஜ் கிடையாது. இங்கேயும் போஸ்டேஜ் வந்து பணமே கட்ட வேண்டாம், ஃப்ரீ தான். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கிடையாது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கிடையாது, அக்னாலஜ்மெண்ட் கார்டு கிடையாது. இதெல்லாம் எதுவுமே வந்து என்ன பண்ண வேண்டாம், இவங்க இந்த ஃப்ரீ தான். எல்லாமே literature packet blind, literature for blind free தான். ஒன்றே ஒன்று ஏர் சர்சார்ஜ் மட்டும் இருக்கும். ஏரில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஏர் சர்சார்ஜ் மட்டும் பே பண்ணலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லாமே ஃப்ரீ தான். லிட்ரேச்சர் ஃபார் பிளைண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது மேக்ஸிமம் 7 kg தான். இன்லேண்ட்லேயும் 7 kg தான், ஃபாரினுக்கும் 7 kg தான். இது எல்லாமே இன்லேண்ட்லேயும் ஃப்ரீ தான், அங்கேயும் ஃப்ரீ தான். ஏர் சர்சார்ஜ் மட்டும் பே பண்ணணும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா PO guide பார்ட்டை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷனு, அதில் என்னென்ன கண்ட்ரிஸ் இருக்காங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுபோக லெட்டர் போஸ்ட்டை மட்டும் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் மீதி உள்ள பார்சல் போஸ்ட்டு அண்ட் EMS, அதுக்கப்புறம் ITPS, இதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். ஸோ அனைவரும் தொடர்ந்து எங்களை இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.